ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் மார்கழி ஒன்று நாளைக்கு பிறக்குது. மார்கழி மாதம் ஃபுல்லாக பெண்களாகிய நம்ம வந்து சில விஷயங்களை செய்யும்போது நம்ம குடும்பம் பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போகும். மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லி நம்ம இந்த லைனை கேள்விப்பட்டிருக்கோம். மாதங்களில் வந்து மார்கழி அவருக்கு ரொம்ப பிடிக்கும், பெருமாளுக்கு, தெய்வங்களுக்கு அப்படின்றது தான் இதோட பொருள். நம்ம வந்து இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக சில வழிபாடுகளை செய்யும்போது நம்மளுக்கு வந்து நிறையா மாற்றங்கள் ஏற்படும். நம்ம மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயத்தில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா அதிகாலையில் எழுந்திரிக்கிறதுங்க. கண்டிப்பாக மூன்று மணிக்கு நம்ம எந்திரிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சு மணிக்குள்ளேயாவது நம்ம வந்து விளக்கேற்றிடணும். எழுந்திரிச்சோடனே நம்ம நல்லா குளிச்சுட்டு வாசலெல்லாம் நல்லா தெளிச்சுட்டு கோலம் போடணுங்க. மார்கழி மாதத்தோட ஸ்பெஷலே கோலம் போடுறது தான். மாக்கோலம் போடுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம வந்து மாக்கோலம் போடும்போது அதை எறும்புகள்லாம் சாப்பிடும்போது அந்த புண்ணியமும் வந்து நமக்கு சேரும். நம்மளோட ஏழு ஏழு ஜென்மங்கள் பாவங்களும் நம்மளோட கர்மாக்களும் குறையிறதுக்கு இது வந்து நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசலெல்லாம் தெளித்து கோலம் போடுறது வந்து முதல் முக்கியமான விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வந்து விளக்கேற்றணும். முதல்ல நம்ம நிலைவாசப்படியில் ரெண்டு அகல் விளக்கு பஞ்சுத்திரி போட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன எண்ணெய் பயன்படுத்துகிறீங்களோ அந்த எண்ணெய் போட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை ரூமில் என்னென்ன விளக்குகள் நீங்கள் தினசரி ஏற்றுவீங்களோ அந்த விளக்குகளை ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுறனால பிரம்ம முகூர்த்த விளக்கு அப்படின்னு நம்ம இதை சொல்கிறோம். விளக்கு ஏற்றும் போது கண்டிப்பாக நம்ம வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டுவோம். சாம்பிராணி போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டு நிலைவாசப்படியில், பூஜை ரூமில், கிச்சனில் இந்த மாதிரி இடங்களில் வந்து நம்ம சாம்பிராணி போடுறது ரொம்ப நல்லது. நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்குகள் ஏற்றுறது வந்து அதிகபட்சம் அஞ்சு மணிக்கு முன்னாடியே ஏற்றிக்கிறது நமக்கு ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா நம்ம பக்கத்தில் உள்ள கோயில்களில் பூஜைகள் நடக்கும்போது அந்த பூஜைகளை நம்ம கலந்துக்கிட்டு நம்மளால் நம்ம சக்திக்கேற்ற பொருட்களை வந்து நம்ம அந்த பூஜைக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி தர முடியும். அது மாதிரி வெள்ளிக்கிழமையோ இல்லை எந்த தினங்களில் உங்களால் முடியுதோ வந்து நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா அன்னதானம் செய்கிறது நம்மளால். ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாக நிறையா வந்து விழாக்கள் வருது. ஆருத்ர தரிசனம், வைகுண்ட ஏகாதசி, அனுமன் ஜெயந்தி, அந்த மாதிரி நிறையா விசேஷங்கள் இந்த மாதம் ஃபுல்லாக வரும். அதனால் என்ன உங்களால் முடியுதோ ஒரு கிலோவுக்கு ஒரு தயிர் சாதம், அப்படி இல்லை அப்படின்னா முடியல அப்படின்னா சும்மா கொஞ்சம் சுண்டல் வாங்கி அதை அவிச்சு கோயிலுக்கு வரவங்களுக்கு நம்ம கையால் நம்ம கொடுப்ப கொடுக்கறது ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் நம்ம நம்ம குடும்பத்துக்கு வந்து அன்னதோஷம் வராமல் அன்ன பற்றாக்குறை வராமல் கண்டிப்பாக வந்து கடவுள் பார்த்துப்பாரு.
கடைசியான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம போய் நம்மளுக்கு இன்னொருத்தவங்களுக்கு எந்த உதவியும் செய்யலைனாலும் அவங்க வந்து மனசார நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதை விட்டுட்டு அவங்க மேலே நம்ம பொறாமைப்பட்டுக்கிட்டு அந்த மாதிரி இல்லாமல் தூய்மையான உள்ளம் வச்சு நம்ம வந்து இறை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த இறை வழிபாட்டுக்கு நூறு சதவீத பலன் இருக்குது. அதனால் எல்லோரும் உள்ள தூய்மையோடு நம்ம வந்து கடவுளை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்மளை மேலே மேலே உயர்த்தி அடுத்த கட்டத்துக்கு போகும். இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு கண்டிப்பாக எல்லாராலையும் ஏற்ற முடியுங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதெல்லாம் எல்லாராலையும் முடியாது அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மனசு தாங்க. கடவுள் எல்லாருக்கும் எல்லாத்தையுமே கொடுப்பாரு. நம்ம மனசளவில் ஒரு விஷயத்தை போய் ஆழமாக பதிய வச்சுட்டு அதை அந்த பிரபஞ்சத்திட்ட நம்ம சொல்லும்போது நம்மளை அறியாமலே கண்டிப்பாக அந்த பிரபஞ்ச சக்தி வந்து நம்மளை எழுப்பும். அந்த நேரத்துக்கு நம்ம எந்திரிச்சிருவோம். இது என்னோட அனுபவபூர்வமான உண்மைங்க. இந்த மார்கழி மாதம் முழுக்க பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். என் கூட சேர்ந்து யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினமும் நான் அப்டேட்ஸ் கொடுக்கல, நானும் சேர்ந்து உங்களை எழுப்பி விட்றேன். இந்த அப்டேட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களை அறியாமலே அது உங்கள் மனசில் பதிஞ்சு நீங்களும் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை உங்கள் வீட்டுகள்லாம் செய்ய ஆரம்பி. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம கூட்டு பிரார்த்தனை செய்யும்போது அந்த பிரார்த்தனைக்கு கண்டிப்பாக வலிமை இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே இந்த மார்கழி மாதம் முழுக்க பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம வீடுகளில் செய்கிறோம், சரிங்களா? நம்மளால் ஆண்டு முழுவதும் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்ற முடியலனாலும் இந்த மார்கழி மாதம் முழுக்கும் ஏற்றினா ஆண்டு முழுவதும் ஏற்றுறதுக்கான பலனை கடவுள் நமக்கு தராரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் எல்லாராலையும் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்ற முடியும். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.